ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் அந்த ஸ்பேலிங் ஆஃப் கான்கிரீட் அப்படின்னா என்னன்றதை பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, ஸ்பேலிங் ஆஃப் கான்கிரீட் அப்படின்னா கான்கிரீட் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுறது. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்க, இல்லை ஒரு வீடு கட்டி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆன வீட்டிலலாம் நீங்கள் அந்த சீலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா கான்கிரீட் வந்து கீழே விழுந்துடும். ஸோ விழுந்து கம்பி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எக்ஸ்போஸ் ஆகிருக்கும், தெரியக்கூடிய சூழ்நிலையே நிறைய இடத்துல இருக்கும். ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கான்க்ரீட்டில் கம்பியை இன்சர்ட் பண்ணி நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். அதாவது ரெயின்ஃபோர்ஸிங் மெட்டீரியல், அதாவது ஸ்டீலை வந்து நம்ம ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறோம். அப்படி பண்ணும்பொழுது அந்த ஸ்டீலை சுற்றி, அந்த கம்பியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லேயர், அதாவது பேசிவ் ஃபிலிம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சின்னதாக ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். இதுக்கு பின்னாடி டெக்னிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா சில விஷயம் இருக்குது. பிஹெச் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா கான்க்ரீட்டுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். நம்ம ரொம்ப டெக்னிக்கலாக உள்ளே போக தேவையில்ல, சிம்பிளாக புரிஞ்சுப்போம். ஒரு கான்க்ரீட்டில் நம்ம கம்பியை ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுக்கும் பொழுது அந்த கம்பியை சுற்றி ஒரு சின்னதாக ஒரு லேயர் மாதிரி ப்ரொடக்டிவ் லேயர், பாதுகாப்பு, அந்த கம்பியை சுற்றி ஒரு பாதுகாப்பான லேயர் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். அந்த லேயர் தான் அந்த கம்பியை துருப்பிடிக்காமல் பார்த்துக்கும். ஸோ ஓகே, இப்போ இந்த லேயரை வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பிரேக் அதாவது இந்த பிரேக் உடைக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அட்மாஸ்பியர், அதாவது சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ரொம்ப மாய்ச்சர் கண்டென்ட்டாக ஈரமாக இருந்தாலோ இல்லை அதிகமான உப்பு காற்று அந்த கம்பியில் பட்டாலோ அந்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் ஆகிடும். பிரேக் ஆகிட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னா கம்பி வந்து துரு பிடிக்க துரு பிடிக்க அதாவது கரோடாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கான்க்ரீட் போட்டுட்டு சைடு, அதாவது எதுவாக இருந்தாலும் பிரிக்கும் பொழுது கம்பி வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சதுன்னா நம்ம உடனடியாக வந்து மார்ட்டர் கலவையை வச்சு நம்ம அதை பேக் பண்ணணும்னு சொல்கிறது. ஏன்னா நம்ம பேக் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கம்பி வந்து எக்ஸ்போஸ் டு அட்மாஸ்பியர், அதாவது அட்மாஸ்பியருக்கு டேரெக்டாக எக்ஸ்போஸ் ஆகும். அப்போ வந்து சுற்றி இருக்கக்கூடிய மாய்ச்சர் கண்டென்ட் ஈரமாக இருந்தாலோ இல்லை எதுனா அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் மூலிமா அந்த கம்பி வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிக்க ஸ்டார்ட் ஆகும். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த கம்பி வந்து எதனால் துரு பிடிக்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது நம்ம புரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த கம்பி துரு பிடிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பிச்சிடுச்சுன்னா என்னென்ன பிரச்சனை வரும்ன்றதை பார்க்கலாம். கம்பி இப்போ எந்த ரெயின் இப்போ ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் துரு பிடிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா என்ன நடக்கும்னா, அடுத்து வந்து அந்த கம்பியோட விட்டம், டயாமீட்டர்னு சொல்லக்கூடிய எந்த எத்தனை டயாமீட்டர் இருந்தாலும் பரவாயில்ல, எயிட் எம்எம் இருந்தாலும் டென் எம்எம் இருந்தாலும் அந்த கம்பியோட விட்ட இப்போ எயிட் எம்எம் இருக்குன்னா ஆறு மடங்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாகும். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எயிட் எம்எம் பார் வந்து ராடு வந்து துருப்பிடிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து நாற்பத்தி எட்டு எம்எம், ஆறு மடங்கு, அதை விட எயிட் எம்எம் விட ஆறு மடங்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாகும். அப்படி பெருசாகும்போது என்ன ஆகும்னா அது சுற்றி இருக்கக்கூடிய கான்க்ரீட்டை வந்து அது வந்து என்ன ஆகும்னா தள்ளி விடும். நீங்கள் இந்த இமேஜில் பார்த்தா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பி வந்து கரோடு ஆகிட்ட பிறகு அது வந்து அந்த அந்த கம்பியோடைய அந்த டயாமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா பெருசாகும். பெருசாகும்போது அதுக்கு அட்ஜசண்ட்டாக இருக்கக்கூடிய கான்க்ரீட்டை வந்து பார்த்திங்கன்னா அது தள்ளி விட்டுடும். ஓகே, இப்போ ஒரு கேள்வி வரும், அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கான்க்ரீட்டுமே தள்ளி விட்டுருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எந்த இடத்துல நம்ம கவர் வந்து ஒழுங்காக கொடுக்காம, அது ஒரு மினிமம் கவர்னு சொல்லிட்டு கொடுப்போம். இப்போ ஸ்லாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் இன்ச்சு நம்ம கொடுக்கணும். அது கொடுக்காம வீடு விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த இடத்த இந்த ராடு வந்து பார்த்திங்கன்னா தள்ளி விட்டுடும். அதாவது இது ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலாக திங்க் திங்க் பண்ணி பார்த்தா உங்களுக்கே புரியும். நம்ம வந்து அந்த கான் அந்த கம்பிக்கு கீழே வந்து கவர் ஒழுங்காக கொடுக்கலனா அந்த கம்பி பெருசாகும் பொழுது எந்த இடத்துல கவர் இல்லையோ, கான்க்ரீட் கம்மியாக இருக்கோ அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பி தள்ளி விட்டுடும். தள்ளி விடும்போது என்ன ஆகும்னா அந்த கான்க்ரீட் வந்து கீழே விழுந்துடும். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெக்னிக்கலாக ஸ்பேலிங் ஆஃப் கான்க்ரீட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கான்க்ரீட் கீழே விழுந்தது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பிரச்சனை அது. ஏன்னா இப்போ இப்போ திடீர்னு வந்து கீழே விழும்போது அங்கே ஒரு வேளை சப்போஸ் எதனா பீப்புள் எதனா நின்றுட்டு நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே விழுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க மேலே விழலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பார்வைக்கு கூட அது நல்லா இருக்காது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்டிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லது கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த இந்த கான்க்ரீட் கீழே விழுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங், அதாவது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும் பொழுதே அதை ப்ராப்பராக பண்ணிட்டோம், எந்த ஒரு தப்பும் இல்லாமல், அதாவது தப்பே இல்லாமல் பண்ண பண்ணணும் அப்படின்னு நினச்சா அது கண்டிப்பாக ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தப்பை குறைச்சிட்டு அந்த வேலையை கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் இந்த மாதிரி வந்து பிரச்சனை வர்றதை நம்ம வந்து தடுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை வந்து எதனால் வருது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கான்கிரீட் கீழே விழுந்துச்சுன்னா இதுக்கு என்ன வந்து ரிப்பேர் மெத்தட் இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து நடந்தது அப்படின்னா இந்த மாதிரி கான்கிரீட் கீழே விழுந்ததோ இல்லை இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் வைஸ் நம்ம வந்து இந்த மாதிரி எதனா ரிப்பேர் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ப்ராப்பராக வந்து என்ன ரிப்பேர் மெத்தட் இருக்கோ அதை நம்ம ப்ராப்பராக அணுகணும். ஒரு ஒரு இன்ஜினியரை வச்சு நம்ம சும்மா வந்து ஒரு கலவையை எடுத்து நம்ம மார்ட்டர் ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே பூ பூசிடக்கூடாது. அது வந்து காஸ்மெட்டிக் ரிப்பேர். காஸ்மெட்டிக் ரிப்பேர்னால் நம்மளுக்கு காஸ்மெட்டிக்னா என்னென்னு தெரியும், ஒரு அழகு. நம்ம மூ நம்ம மூஞ்சில் இப்போ பவுட்ரு அடிக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த பீமை வந்து கலவையை போட்டு பேக் பண்ணி விட்டுடுறோம், அவ்வளோதான். அது வந்து பார்த்திங்கன்னா கடை அது வந்து ஒரு ப்ராப்பரான மெத்தட் கிடையாது. திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை திருப்பியும் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இந்த மாதிரி வந்து இந்த ரிப்பேர் மெத்தட், ரிப்பேர் ஒர்க் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூட் காஸை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இந்த பிரச்சனை எதனால் வந்தது அப்படின்றத அந்த ரூட் காஸ், அந்த என்ன ரூட் காஸை கண்டுபிடிச்சி அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து இதுக்கு என்ன பண்ணணுமோ கரெக்டாக ப்ராப்பராக பண்ணணும். அப்படி பண்ணால் தான் இந்த பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால் சரி பண்ண முடியும். சும்மா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கலவையை கலந்து நம்ம பூசி விட்டுட்டா அது சரியாயிடும் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிங்க அப்படின்னா திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இதே பிரச்சனை கண்டிப்பாக திருப்பி திரும்பவும் வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி ரிப்பேர் ஒர்க் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக ஒரு இன்ஜினியரை நீங்கள் அணுகி அவங்கக்கிட்ட வந்து அவங்களோட நாலேஜோடு நீங்கள் வந்து இந்த மாதிரி ரிப்பேர் ஒர்க்லாம் பண்ணிங்கன்னா அது வந்து திரும்ப வந்து வராது. அது வந்து நம்ம கரெக்டாக என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வந்து சேரும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.